கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, வேதத்திலும் ஆதியாகமம் மூன்றாம் அதிகாரத்திலே நாம் பார்க்கின்ற பொழுது தேவன் விலக்கின கனியை குறித்து ஏவாள் சொன்ன வார்த்தை என்ன? அது பார்வைக்கு நல்லதும் புசிப்புக்கு மிகவும் இன்பமானதாக புத்தியை தெளிவிக்கின்ற இச்சிக்கப்படத்தக்க ஒரு கனியாக இருக்கிறது என்று அதனை குறித்து புகழ்ந்து மேன்மையாக பேசுகின்றாள். ஆனால் என் தேவன் அதனை புசிக்க கூடாது என்று விலக்கி இருக்க அவ புசித்ததன் காரணம் என்ன? பிசாசானவன் தேவன் வெறுக்கிற ஒன்றை வைத்தே நம்மை விழ வைப்பதற்கு அதனை ஆயுதமாக பயன்படுத்துவான் இல்லையா? அந்த கனியை குறித்து பிசாசானவன் ஆசை வார்த்தைகளை கூறி ஏவாளை விழ வைக்க வேண்டும் என்று முடிவெடுத்துதான் கடந்து வந்தான். அந்த வலையிலே விழுந்து விட்டாள் ஏவாள். அன்பானவர்களே, பிசாசானவன் நம்மை பாவத்திலே விழ வைக்கின்ற பொழுது நமக்கு அவன் துக்கத்தை கொடுப்பதில்லை. முதலாவது வேதனையையும் அவன் கொடுப்பதில்லை. அந்நேரத்திலே நமக்கு மிகுந்த சந்தோஷத்தையும் மிகுந்த ஒரு சொர்க்கமே இங்கேதான் இருக்கிறது என்பதனை போல ஒரு எண்ணங்களையும் ஆசைப்பட்டதையெல்லாம் அனுபவிக்கத்தக்கதான ஒரு சூழலையும் ஏற்படுத்தி கொடுத்து கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக நம்மை ஆழத்திலே கொண்டு சென்று ஒன்றும் இல்லாததாக நம்முடைய வாழ்க்கையை புதைத்து விடுவான். ஆனால் தேவனுடைய நடத்தல் எப்படி இருக்கும் தெரியுமா? அவர் நம்மை நடத்துகின்ற பாதையிலே கற்கள், பலவிதமான மேடுகள், பள்ளங்கள், பலவிதமான இடர்பாடுகள் அங்கே இருக்கும். ஆனால் அப்பேற்பட்ட பாதையில் அவர் நம்மை நடத்தி சென்று முடிவிலே மகிமையான இடத்தில் நிலைநிறுத்தி அழகு பார்ப்பார். ஆனால் பிசாசு எப்படி தெரியுமா? ஆரம்பத்தில் சந்தோஷத்தையும் மேன்மையும் புகழையும் ஆஸ்திகளையும் செல்வத்தையும் நம் ஆசைப்பட்ட இச்சைகளையும் எல்லாவற்றையும் நமக்கு கொடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக அதனை நம்மிலிருந்து பறித்து கடைசியில் ஒன்றும் இல்லாதவர்களாக நம்மை தெருவிலே நிற்க வைப்பான். வீணான பழிகளை சுமக்க வைப்பான். எல்லார் மத்தியிலேயுமே நம்மை வெட்கப்பட்டு நம்முடைய வாழ்க்கையே முடித்து விடுவதற்கு அவன் வகை தேடுவான். அன்புக்குரியவர்களே, ஏவாள் அந்த கனியை புசித்த பொழுது சந்தோஷம், சொர்க்கம், மேன்மை, புகழ் எல்லாமே அங்கே இருந்தது போல ஒரு உணர்வு. ஆனால் தேவனுடைய சத்தம் அங்கே வெளிப்பட்ட பொழுது என்னவாயிற்று? அத்தனையும் ஒரு நொடியில் வீழ்ந்து போனது போல அந்த சந்தோஷம் நிலைத்திருந்ததா? பிசாசு அவளுடைய வாழ்க்கையிலே கொடுத்த சந்தோஷம் எவ்வளவு நேரம் நிலைத்திருந்தது? தேவ கோபம் எதிராக எழும்பி தண்டனை அவள் அனுபவிக்கவில்லையா என்ன? உண்மை எனக்கு அன்புக்குரியவர்களே, பிசாசு ஆரம்பத்திலே சந்தோஷத்தை கொடுத்து முடிவிலே தேவ கோபத்திலே நம்மை கொண்டு நிலைநிறுத்தி ஒன்றும் இல்லாதவர்களாக நம்மை வாழ்க்கையை முடித்து விடுவார். ஆகையினால் எப்பொழுதுமே அற்ப சந்தோஷத்துக்காக தேவனுடைய கட்டளையை மீறி ஒரு பொழுதும் நீங்கள் போகாதிருங்கள். தேவன் நமக்கு வேண்டாம் என்று விலக்கின எந்த ஸ்தலங்களுக்கும் எந்த காரியங்களிலும் எந்த பொருட்களிலும் உங்களுடைய பங்கை, உங்களுடைய கால்களை, உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் நுழைத்து கொள்ளாதபடி, போகாதபடி, செய்யாதபடி ஒவ்வொரு நொடி பொழுதிலும் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்று தேவ சத்தம் நமக்கு நேராக பேசிக் கொண்டிருக்கிறது. ஆகையினால் என் உறவுகள் என்னை அழைக்கின்றார்கள் என்று சொல்லி, என்னுடைய நண்பர்கள் என்னை விழிக்கின்றார்கள் என்று சொல்லி, என்னை ஒவ்வொரு நொடி பொழுதிலும் இந்த காரியத்திற்காக என்னுடைய எண்ணம் அங்கேயே போகிறது என்று சொல்லி நீங்கள் அதற்கூடாக நீங்களுடைய இருதயத்தை நீங்கள் ஒப்பு கொடாதபடி கவனமாக இருங்கள். எப்பொழுதுமே எச்சரிக்கையாக இருங்கள். அவன் கெர்ச்சிக்கிற சிங்கம் போல எவனை விழுங்கலாமோ என்று வகை தேடி சுற்றி திரிகிறான். தேவன் விலக்கின காரியங்களை வைத்துதான் நம்மை விழுவதற்கு, நம்மை விழ வைப்பதற்கு அவன் ஆயுதமாக அதனை எடுத்துக் கொள்வான். ஆகையினால் எந்த இடத்தில் இருந்தாலும் சரி, எங்கே நீங்கள் இருந்தாலும் சரி, எப்பொழுதுமே தேவனுடைய மந்தைக்குள், அவர் கற்றுக் கொடுத்த வேத வசனத்துக்குள், அவர் நமக்கு சொல்லிக் கொடுத்த பிரமாணங்களுக்குள் எப்பொழுதும் உங்களையும் உங்கள் சரீரத்தையும் உங்கள் ஆத்துமாவையும் வஞ்சனைக்கு ஒப்பு கொடாதபடிக்கு கவனமாக காத்து கொள்ளுங்கள். தேவன் உங்களை நிச்சயமாகவே நடத்தி செல்வார். ஜெபிப்போமா? அன்பின் நல்ல தகப்பனே, எங்கள் ஆத்துமாவுக்கு பாதுகாப்பு உம்முடைய வேதமும் உம்முடைய கட்டளைகளும் மாத்திரமே அப்பா. ஆனால் பிசாசானவன் தேவன் வெறுக்கின்ற அருவருக்கின்ற அத்தனை காரியங்களையும் வைத்தே எங்களை விழ வைக்க வேண்டும் என்று அவன் இன்றைக்கு வகை தேடி சுற்றி திரிகிறதை நாங்கள் அறிகின்றோம். ஆகையினால் எப்பொழுதும் நாங்கள் எச்சரிக்கையாய் இருந்து எங்கள் ஆத்துமாவை காத்து கொள்வதற்கு தேவன் கொடுத்த கட்டளைகளை மீறி ஒரு பொழுதும் எங்களுடைய பாதைகளை நாங்கள் ஒப்பு கொடுக்காதபடிக்கு கர்த்தருக்குள் எப்பொழுதும் எங்களை நாங்கள் செம்மையோடும் நன்மையோடும் காத்துக்கொள்ள நீர் எங்களுக்கு அனுகிரகம் பாராட்ட வேண்டும் என்று செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.